சென்னை புதுவண்ணாரப்பேட்டையில் மழைநீர் வடிகால் பணி காரணமாக விநாயகர் கோயில் சரிந்து கால்வாய்க்குள் விழுந்தது. புதுவண்ணாரப்பேட்டை இளைய முதலி தெருவில் உள்ள முப்பது ஆண்டுகள் பழமையான விநாயகர் கோயிலையொட்டி மழைநீர் கால்வாய்க்காக பள்ளம் தோண்டி பணிகள் நடைபெற்று வந்தன. கோயிலையொட்டி பள்ளம் தோண்டியதால் நள்ளிரவில் மண் சரிந்து விநாயகர் கோயிலும் சரிந்து விழுந்தது. மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரர்களின் அலட்சியம் காரணமாகவே கோயில் சரிந்து விழுந்ததாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மத்திய பிரதேசத்தில் குழந்தைகள் உயிரிழப்பு காரணமாக இருமல் மருந்து உற்பத்திக்கும் விற்பனைக்கும் தமிழகத்தில் தடை விதித்து மருந்து கட்டுப்பாட்டு ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் செயல்படும் ஸ்ரீசன் பார்மா நிறுவனத்தின் தயாரிக்கப்பட்ட கோல்ட் ரிலீஃப் மருந்து மற்றும் வேறொரு மாநிலத்தில் தயாரிக்கப்பட்ட நெக்ஸ்டோ டிஎஸ் மருந்து ஆகிய இருவேறு இருமல் மருந்துகளை உயிரிழந்த குழந்தைகள் உட்கொண்டது தெரியவந்தது. இதையடுத்து தமிழக மருந்து கட்டுப்பாட்டு துணை இயக்குநர் குருபாரதி தலைமையிலான குழுவினர் கடந்த இரண்டு நாட்களாக ஸ்ரீசன் பார்மா மற்றும் மருந்து நிறுவனத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். இதனிடையே மறு உத்தரவு வரும் வரை தமிழகம் முழுவதும் அந்த இருமல் மருந்தின் விற்பனையும் விநியோகத்தையும் நிறுத்தி வைக்குமாறும் மருந்து கட்டுப்பாட்டு ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. கரூர் சம்பவம் குறித்து உண்மையான விசாரணை நடந்தால் மட்டுமே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கும் என தேசிய பட்டியல் சமூக ஆணையத்தின் தலைவர் கிஷோர் மக்குவானா கூறியுள்ளார். தேசிய பட்டியல் சமூக ஆணையத்தின் தலைவர் கிஷோர் மக்குவானா, இயக்குநர் ரவிவர்மா, விசாரணை அதிகாரி லிஸ்டர் உள்ளிட்டோர் கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த நாற்பத்தோரு பேரின் வீடுகளுக்கு சென்று குடும்பத்தினரிடம் சம்பவம் குறித்து கேட்டறிந்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கிஷோர் மக்குவானா, உண்மையாகவே கூட்ட நெரிசலாக மட்டும் இருந்தால் இவ்வளவு பாதிப்பு இருந்திருக்காது என்றும் அறிக்கை கிடைத்த பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவெடுப்போம் என்றும் தெரிவித்தார். சென்னை மாதவரம் பால்பண்ணை பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் வடகிழக்கு பருவமழை எதிர்கொள்ளும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. தமிழ்நாடு தீயணைப்புத்துறை இயக்குநர் உத்தரவின் அடிப்படையில் மாவட்ட அலுவலர் லோகநாதன் தலைமையில் தீயணைப்பு அலுவலர்கள் இணைந்து இந்த ஒத்திகையை நிகழ்த்தினர். ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஒத்திகையில் தீ விபத்தை கட்டுப்படுத்துதல், வெள்ள அபாயத்தில் இருந்து மக்களை மீட்பது மற்றும் முதலுதவி அளித்தல் ஆகியவற்றை செய்து காண்பித்தனர்.
அம்மாவின் நடனத்தை புரிந்து கொள்ளாதவர்கள்தான் விமர்சித்தார்கள் என்று மறைந்த ரோபோ சங்கரின் மகள் கூறியுள்ளார். சென்னை வளசரவாக்கத்தில் மறைந்த ரோபோ சங்கர் இல்லத்தில் அவருடைய புகைப்பட திறப்பு விழா நடைபெற்றது. இதில் அவரது மனைவி பிரியங்கா, மகள் இந்திரஜா மற்றும் மருமகன் கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டனர். அத்துடன் சின்னத்திரை நடிகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்ட ரோபோ சங்கர் புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய இந்திரஜா, தனது தந்தையின் இறுதி ஊர்வலத்தில் தாயார் நடனமாடி அன்பை வெளிப்படுத்தினார் என்றும் அது பற்றிய புரிதல் இல்லாதவர்கள்தான் விமர்சித்தார்கள் என கூறினார். இது தொடர்பாக பேசும் மனநிலையில் தற்போது இல்லை என்றும் பின்னர் பேசுவதாகவும் கூறினார். சென்னையில் இருந்து துபாய்க்கு விமானம் மூலம் கடத்த முயன்ற ஐம்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புடைய வெளிநாட்டு பணத்தை விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். சென்னையை சேர்ந்த பயணி ஒருவர் சுற்றுலா பயணிகள் விசாவில் துபாய்க்கு செல்ல வந்திருந்தார். அப்போது அவரது உடைமைகளை பாதுகாப்பு அதிகாரிகள் சோதனை செய்தபோது சூட்கேஸின் ரகசிய அறைக்குள் கட்டுக்கட்டாக அமெரிக்க டாலர், யூரோ கரன்சி மறைத்து வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து அந்த இளைஞரை கைது செய்த போலீசார் ஹவாலா பணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
குறைந்த விலையில் மக்களுக்கு தரமான சேவை செய்யும் நோக்கத்தோடு ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் திறக்கப்பட்டுள்ளதாக அந்நிறுவனத்தின் நிறுவனர் ஜெயச்சந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னை கீழ கீழ்கட்டளையில் அமைந்துள்ள ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனத்தின் ஐந்தாவது கிளை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் அந்நிறுவனத்தின் நிறுவனர் ஜெயச்சந்திரன் மற்றும் மனைவி குடும்பத்தினர் பங்கேற்று புதிய கிளையை திறந்து வைத்தனர். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு தள்ளுபடி வழங்கப்பட்டுள்ளதாகவும் பிரத்யேக சலுகையாக ஒரு சவரன் தங்க நகை வாங்கும் வாடிக்கையாளர்கள் நான்காயிரம் மதிப்புள்ள ஜவுளிகளை இலவசமாக பெறலாம் எனவும் அந்நிறுவனத்தின் இயக்குனர் சுந்தர் ஜெயச்சந்திரன் தெரிவித்தார்.
இது இது அஞ்சாவது ஜெயச்சந்திரன் கீழ்கட்டளையில் லாபத்துக்காக வேற மட்டும் இல்லை. It's I want to do like service. ஏன்னா நம்ம கடை நடத்துறது கஸ்டமர் தந்த பணம், எங்க பணம் கிடையாது. நம்ம அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும். கோல்டு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நாலாயிரம் துணி, ஒரு ஒரு பவுன் வாங்கினீங்கன்னா நாலாயிரம் துணி இப்போ ஃப்ரீயாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட்டு சேரி ஒன்றுக்கு ரெண்டு ஃப்ரீ போட்டிருக்கும் ஸ்கீமு. எனது உயிரின் மேலான எனது கஸ்டமர் வாடிக்கையாளர்களுக்கும் இந்த கடை திறந்ததுக்கு பேர் ஆதரவு தந்ததுக்கு மிக்க நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் நகைச்சுவை நடிகர் சதீஷ் சுவாமி தரிசனம் செய்தார். தமிழ் திரையுலகின் பிரபல நகைச்சுவை நடிகரான சதீஷ் திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் குடும்பத்துடன் வழிபாடு மேற்கொண்டார். விஐபி பிரேக் தரிசனம் மூலம் கோவிலுக்கு சென்ற அவர் ஏழுமலையானை வழிபட்டு பிரார்த்தனை செய்தார்.
தேனியில் பழமை வாய்ந்த அருள்மிகு முத்துமாரியம்மன் கோயிலில் நடிகர் செந்தில் சுவாமி தரிசனம் செய்தார். தேனியில் அருள்பாலிக்கும் அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோயிலுக்கு நகைச்சுவை நடிகர் செந்தில் தனது மனைவியுடன் வருகை தந்தார். முன்னதாக வீரபாண்டியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோயிலில் அவர் வழிபாடு நடத்தினார். அதனைத் தொடர்ந்து முத்துமாரியம்மன் கோயிலுக்கு மனைவியுடன் வந்த நடிகர் செந்திலுக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கோயிலுக்கு வருகை தந்த பக்தர்கள் நடிகர் செந்திலுடன் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர்.
சேலம் மாவட்டம் எடப்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையினால் ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் நெற்பயிர்கள் சேதமடைந்தன. வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தமிழகம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. அந்த வகையில் சேலம் மாவட்டம் எடப்பாடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்தது. நூற்று நான்கு மில்லிமீட்டர் அளவுக்கு பதிவான இந்த மழையால் நெடுங்குளம் கிராமம் பூமுனியூரில் விளை நிலங்களுக்குள் தண்ணீர் புகுந்ததால் ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளன. பாதிக்கப்பட்ட விளை நிலங்களை ஆய்வு செய்து அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனி மாவட்டம் போடி அருகே உள்ள குலதெய்வ கோவிலில் நடிகர் தனுஷ் மற்றும் இயக்குனர் செல்வராகவன் குடும்பத்தினருடன் சாமி தரிசனம் செய்தனர். நடிகர் தனுஷ் இயக்கி நடித்த இட்லி கடை திரைப்படமானது கடந்த ஒன்றாம் தேதி வெளியாகி பொதுமக்களிடம் வரவேற்பை பெற்று வருகிறது. இந்நிலையில் போடி நாயக்கனூர் அடுத்த சங்கராபுரம் கிராமத்தில் உள்ள குலதெய்வமான கருப்பசாமி கோவிலில் நடிகர் தனுஷும் அவரது சகோதரரான இயக்குனர் செல்வராகவனும் குடும்பத்தினருடன் சென்று பொங்கல் வைத்து ஆட்டுக்கிடா பலியிட்டு சாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து கிராம மக்களுடன் சேர்ந்து கிடா விருந்தில் கலந்து கொண்டதுடன் புகைப்படம் எடுத்தும் கைகுலுக்கியும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் குண்டும் குழியுமாக உள்ள சாலைக்கு பதிலாக புதிய சாலை அமைத்து தர வேண்டும் என்று பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். புவனகிரி பேரூராட்சி வார்டு ஒன்று சுத்துக்குழி குளத்துமேட்டு தெருவில் உள்ள சாலை பழுதடைந்த குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. லேசான மழை பெய்தாலே சாலையில் நீர் தேங்கி பெரும் சிரமம் ஏற்படுவதாகவும் புதிய சாலை அமைத்து தர பேரூராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். புதிய சாலை வசதி செய்து தர நடவடிக்கை எடுக்காவிட்டால் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட போவதாகவும் அவர்கள் எச்சரித்துள்ளனர்.
ஆன்மீக பயணமாக இமயமலைக்கு சென்றுள்ள நடிகர் ரஜினிகாந்தின் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நடிகர் ரஜினிகாந்த் தற்போது நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் ஜெயிலர் டூ படத்தில் நடித்து வருகிறார். இதனிடையே ஒரு வார பயணமாக ரஜினிகாந்த் இமயமலைக்கு சென்றுள்ளார். ரிஷிகேஷிலிருந்து பத்ரிநாத் செல்லும் வழியில் அவர் சாலை ஓரத்தில் உணவு சாப்பிட்ட புகைப்படங்கள் தற்போது வைரலாகி வருகிறது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலை சுற்றி நடைபெறும் கட்டுமான பணிகளை நீதிபதிகள் தலைமையிலான குழு ஆய்வு செய்தது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் அருகாமையில் கட்டுமான பணிகள் நடைபெறுவதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிமன்றம் கோவிலுக்கு சென்று கட்டடப் பணிகளை ஆய்வு செய்ய இரண்டு நீதிபதிகள் தலைமையிலான குழுவை நியமித்து உத்தரவிட்டது. இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தலைமையிலான குழுவினர் கோவிலுக்கு வருகை புரிந்து ஆய்வு செய்தனர். குறிப்பாக பக்தர்கள் காத்திருப்பு கூடம், அமாவாசை மண்டபம், கிரிவல பாதை உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு சென்று அங்கு மேற்கொண்டு வரும் கட்டடப் பணிகளை ஆய்வு செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வாரச்சந்தையில் குறைந்த விலைக்கு ஆடுகள் விற்பனையானது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் இன்று நடைபெற்ற வாரச்சந்தையில் விவசாயிகள் ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஆடுகளை விற்பனைக்கு கொண்டு வந்தனர். புரட்டாசி மாதத்தை முன்னிட்டு பத்தாயிரத்திற்கு விற்பனையான ஆடு இன்று எட்டாயிரம் ரூபாய்க்கும், பதினேழாயிரம் ரூபாய்க்கு விற்பனையான ஆடு பதினைந்தாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இதனால் வியாபாரிகள் போட்டி போட்டுக்கொண்டு ஆடுகளை வாங்கிச் சென்றனர். குறைந்த விலைக்கு ஆடுகளை விற்பனை செய்ய மனமில்லாத விவசாயிகள் ஆடுகளை மீண்டும் வீட்டிற்கே அழைத்து சென்றனர். கோவை காந்திபுரம் பேருந்து நிலையம் அருகே சாலையின் நடுவே வாகனங்களை நிறுத்தி திமுகவினர் இடையூறு ஏற்படுத்தியதால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். கோவை மாநகர் திமுக மாவட்ட பொறுப்பாளர் துரை செந்தமிழ் செல்வன் பதவியேற்பு விழா இன்று நடைபெற்றது. இதற்காக காந்திபுரம் பேருந்து நிலையம் செல்லும் சாலையை திமுகவினர் ஆக்கிரமித்து நின்றதால் வாகன ஓட்டிகள் அந்த பகுதியை கடந்து செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. மேலும் பிரதான சாலை நடுவே திமுகவினர் அடாவடியாக வாகனங்களை நிறுத்தியதை அடுத்து போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டதாலும் பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகள் வெளியே வர முடியாததாலும் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர்.